Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் யானும் அறுபத்தி ஆறு. கடன் கொடுத்தவர்களுக்கு பயந்து ருக்மணியை அழைத்து சென்று செங்கல்பட்டில் உள்ள தூரத்து உறவினர் ஒருவர் வீட்டில் தங்கியிருந்த இளங்கோவுக்கு இவர்கள் பகுதியில் வசிக்கும் ஒருவர் மூலம் சகுந்தலா இறந்த விவரம் கொஞ்சம் தாமதமாகவே தெரிய வர, அவரை இறுதியாக பார்க்க என்றெல்லாம் இல்லாமல் அகல்யா அங்கு கண்டிப்பாக வருவாள், அங்கு அவளை சந்தித்து பேசினால்தான் தன் பிரச்சனை தீரும் என்பதற்காகவே கிளம்பி வந்தான் இளங்கோ. அதற்கு முன்பே சகுந்தலாவுக்கு திடீரென இப்படியாக என்ன காரணம் என தெளிவாக விசாரித்து தெரிந்து கொண்டிருந்தான் ஆனந்த். ஆராவின் கையை பிடித்தபடி உள்ளே வந்திருந்தவன் சகுந்தலாவின் உடலின் முன் வெகு நேரம் அசையாமல் அப்படியே நின்றிருந்தான். அவர் முகத்தில் பதித்த தன் பார்வையை துளியும் விலக்கிக் கொள்ளவில்லை ஆனந்த். அவன் மோன நிலையை யாரும் கலைக்காமல் சற்று தள்ளி நின்று கொண்டாள் ஆரா. பல நிமிடங்களுக்கு பின் பார்வையை திருப்பியவன் ஆராவிடம் இதுவரை ஏற்பாடு செய்திருக்கும் வேலைகளை பற்றி கேட்டறிந்து கொண்டு குணாவை நெருங்கியவன் அடுத்து செய்ய வேண்டியதையெல்லாம் திட்டமிட்டு முடித்து அடுத்து செய்த முதல் வேலையே கஸ்தூரியை தனியே அழைத்து சென்று விசாரித்ததுதான். ஆராவிடம் இங்கு பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு கஸ்தூரியை அறைக்குள் தனியே அழைத்து சென்றவன் அவன் இல்லாத போது இங்கு அப்படி என்ன நடந்தது என்றுதான் முதலில் விசாரித்தான். சகுந்தலாவுக்கு இரத்த அழுத்தமும் சர்க்கரை நோயும் சில வருடங்களாகவே இருந்தது. அதற்கான மருந்தையும் அவர் சரிவர எடுத்துக்கொண்டுதான் இருந்தார். சில நாட்களுக்கு முன் நடந்த சிறு கவனக்குறைவால் அவர் உடல்நிலை மிக மோசமாக பாதித்து இருக்க மீண்டும் அப்படி ஒன்று நிகழ்ந்துவிடக்கூடாதென்பதில் ரொம்பவே கவனமாக இருந்தான் ஆனந்த். இப்போதும் கூட சூரத் கிளம்புவதற்கு முதல் நாள் சகுந்தலாவை மருத்துவரிடம் அழைத்து சென்று அவரின் உடல்நிலையை சோதித்து விட்டே கிளம்பி இருந்தவனுக்கு இப்படி ஒரு செய்தி தந்த அதிர்ச்சியை விட அது ஹார்ட் அட்டாக்கினால் வந்தது என்பதே பெரும் அதிர்வை கொடுத்திருந்தது. அன்று காலை கூட இயல்பாக அவனோடு பேசி இருந்தவருக்கு அதற்குள் என்னவாகி இருக்கும் என்ற கேள்வி ஆனந்தினுள் பெரிதாக இருக்க, அதை பற்றி முதலில் அறிந்து கொள்ளவே கஸ்தூரியை அழைத்து விசாரித்தவனுக்கு அவள் மூலம் தெரிய வந்த செய்தி அவ்வளவு ஆத்திரத்தை தூண்டியது. இப்போது எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்றே தன்னை வெகுவாக கட்டுப்படுத்தி கொண்டு மற்ற வேலைகளை கவனிக்க துவங்கினான் ஆனந்த். ஆனால் அவனை அப்படி இருக்க விடக்கூடாது என்றே கிளம்பி வந்தது போல், அகல்யா, ஏய் அகல்யா, வெளியே வாடி என்ற பெரும் கூச்சலோடு உள்ளே நுழைந்தான் இளங்கோ. அதில் வேகமாக வெளியில் வந்த ஆனந்த் இளங்கோவை எட்டி ஒரு உதை உதைக்க முன்பே கை உடைந்திருந்தவனால் சட்டென அருகில் இருக்கும் எதையும் பற்றி கொண்டு தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள முடியாமல் தூரத்தில் சென்று மல்லாக்க விழுந்திருந்தான் இளங்கோ. அங்கு நின்றிருந்த சிலரும் வேடிக்கை பார்த்தனரே தவிர யாரும் அவனுக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. இதில் உண்டான ஆத்திரத்தோடு எழுந்து நின்றவன், என்னடா திமிரா, உன் திமிர என்கிட்டயே காண்பிக்கிறியா என்றான் எரிச்சலோடு இளங்கோ. ஆமாடா, இப்போ என்ன? ஆமா திமிர்தான், என்ன செய்ய போற என்று ஆனந்தும் தன் கை சட்டையை மடித்தவாறே பதில் அளித்த விதத்தில் சற்று பயத்தோடு பின்னுக்கு நகர்ந்தவன், நான் நான் உன்கிட்ட பேச விரும்பல, அகல்யாவை கூப்பிடு, நான் அவளை தான் பார்க்க வந்தேன் என்றான் சற்று அதிகாரமான குரலில் இளங்கோ. அவ உன் கூட பேச மாட்டா, வெளியே போ என்று ஆனந்தை முறைத்தவன், அதை நீ சொல்லாத, அவ சொல்லட்டும். இத்தனை நாள் அவளை எங்கேயோ கூட்டிட்டு போய் ஒளிச்சு வச்சுட்டு என்ன பார்க்க விடாம செஞ்சையில இனி உன்னால என்ன தடுக்க முடியாது. என் நல்ல நேரம் உங்க அம்மா போய் சேர்ந்து எனக்கான வழியை காண்பிச்சு இருக்கு என்று கேலியோடு இளங்கோ சொல்லி முடித்த அடுத்த நொடி அவன் வாயை உடைத்திருந்தான் ஆனந்த். அதில் வாயில் இருந்து ரத்தம் சொட்ட தன் கை கொண்டு அதை பிடித்தபடி இளங்கோ நிற்கவும், அட என்னப்பா இது, மாமா மச்சானுக்குள்ள அடிதடியெல்லாம் எதுக்கு என விவரம் அறியாமல் ஒருவர் சமாதானம் செய்ய முயன்றார். இதில் நீங்க தலையிடாதீங்க என்று அவரை கடுமையாக முறைத்த ஆனந்த், என்ன சொன்ன, மறுபடியும் சொல்லு என இளங்கோவை நெருங்கவும், தேவையில்லாம போலீஸ் வரைக்கும் என்ன போக வைக்காத என்றான் எச்சரிப்பது போன்ற குரலில் மிரட்டினான் இளங்கோ. போலீஸுக்கு தானே நீ என்ன போறது, நானே அவங்கள கூப்பிடுறேன் என்று ஆனந்த் தன் அலைபேசியை எடுக்கவும் விவரம் அறிந்து அகல்யா வெளியில் வரவும் சரியாக இருக்க, அகல் இங்க பாரு, இவங்க பேச்சை எல்லாம் கேட்டு உன் வாழ்க்கைய கெடுத்துக்காத. உன்னை இத்தனை நாள் எங்கேயோ கொண்டு போய் அடைச்சு வச்சு என் கண்ணிலேயே காண்பிக்கல, இதிலேயே உனக்கு புரியலையா என்றான் இளங்கோ.
யாரும் என்னை எங்கேயும் கொண்டு போய் அடைச்சி எல்லாம் வைக்கல. நானாதான் என் மன நிம்மதிக்காக கொஞ்ச நாள் இங்க இருந்து தள்ளி இருந்தேன். முக்கியமா உன்னை பார்க்க விரும்பாம தான் போனேன். போதுமா? இங்க வந்து பிரச்சனை செய்யாத, கிளம்பு என்றாள் கரார் குரலில் அகல்யா. யாரு நான் பிரச்சனை செய்யறேனா? விவாகரத்து அது இதுன்னு புத்தி கெட்டு போய் பிரச்சனை செய்யறது நீ என்றான் இளங்கோ. தப்பு, இப்போதான் புத்தி வந்திருக்கு, அதான் சரியான முடிவு எடுத்திருக்கேன் என அகல்யா சொல்லவும் இளங்கோவுக்கு அவளை அடிக்கும் அளவுக்கு ஆத்திரம் உண்டாக அதை இப்போது செயல்படுத்தும் நேரம் இல்லை என புரிந்து கோபத்தை வெளிப்படுத்தி விடக்கூடாது என மிக கவனமாக அமைதியாக முகத்தை வைத்து கொண்டான் இளங்கோ. ஏதோ தெரியாம தப்பு செஞ்சிட்டேன் அகல், அதுக்காக மொத்தமா இப்படி விட்டுட்டு போறேன்னு சொல்லுவியா என கெஞ்சலில் இளங்கோ இறங்கவும் அங்கு போலீஸ் வரவும் சரியாக இருந்தது. வாங்க இன்ஸ்பெக்டர், நான் தான் உங்களுக்கு ஃபோன் செஞ்சேன் என முன்னால் சென்று நின்ற ஆனந்தை அவருக்கு நன்றாகவே தெரிந்து இருந்தது. சொல்லுங்க ஆனந்த். இப்போதான் அம்மா விஷயம் எனக்கு தெரியும். டியூட்டி முடிஞ்சு இங்க தான் வரலாம்னு இருந்தேன். அதுக்குள்ள இங்க என்ன பிரச்சனை என நட்பாக பேசியவரை கலவரத்தோடு பார்த்தான் இளங்கோ. இதோ இவர்தான் இங்க பிரச்சனை. எங்க அக்காவை கல்யாணம் செஞ்சு ஏமாத்திட்டு இன்னொரு பொண்ணு கூட, இல்ல இல்ல பல பொண்ணுங்க கூட தொடர்புல இருந்தாரு. அதை தெரிஞ்சு எங்க அக்கா விவாகரத்து கேட்டு இருக்காங்க. அதை காரணமா வச்சு அடிக்கடி இங்க வந்த பிரச்சனை செஞ்சுட்டு இருக்காரு. நேத்து கூட நான் ஊர்ல இல்லாததை பயன்படுத்திக்கிட்டு இங்க வந்து என் தங்கச்சியை கடத்திட்டு போவேன்னு எங்க அம்மாவை மிரட்டி இருக்காரு. இத நினைச்சு பயந்துதான் எங்க அம்மாவுக்கு நைட்டு ஹார்ட் அட்டாக்கே வந்து இருக்கு. இதோ இப்பவும் இங்க வந்து அமர்க்களம் செய்யறாரு என்றான் ஆனந்த். அதில் இளங்கோவின் பக்கம் திரும்பி முறைத்த இன்ஸ்பெக்டர், இல்லீகல் ரிலேஷன்ஷிப், கிட்னாப் செய்ய பிளான் போட்டது, வீடு புகுந்து கலாட்டான்னு மூணு பிரிவுலையும் கேஸ் புக் பண்ணி உள்ள தள்ளிடலாம், don't worry என்றார். அதை கேட்டு பதறி போனவன், நான் நான் அப்படியெல்லாம் எதுவும் செய்யல சார், இவன் சும்மாவே சொல்றான், என்னையும் என் பொண்டாட்டியையும் பிரிக்க பிளான் போடுறான், அவங்க அண்ணனை வீட்டை விட்டு விரட்டிட்டான், இப்போ என்னையும் விரட்டிட்டு மொத்த சொத்தையும் ஆட்டைய போடலாம்னு பிளான் பண்றான் என்றான் வேகமாக இளங்கோ. யாரு எப்படின்னு இத்தனை வருஷமா இங்க இருக்க எனக்கு தெரியாதா என இளங்கோவை நக்கலாக பார்த்த இன்ஸ்பெக்டர், நான் இப்போவே இவனை அள்ளிட்டு போறேன், நீங்க நேரம் இருக்கும்போது வந்து ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துடுங்க என்றார் ஆனந்தை பார்த்து. Thank you inspector, நான் நாளைக்கு வந்து நீங்க கேட்டது போல எழுதி கொடுக்குறேன். நான் சொன்னதுக்கெல்லாம் என்கிட்ட சாட்சி இருக்கு. இவன் இங்க வந்து கலாட்டா செஞ்சதுக்கு ஆதாரமா சிசிடிவி காட்சி இருக்கு. பல பொண்ணுங்க கூட சுத்தினதுக்கு போட்டோ ஆதாரம் இருக்கு என்றான் ஆனந்த். அதை கேட்டு திகைத்த இளங்கோ, அகல் என்ன இதெல்லாம், உன் தம்பிக்கிட்ட சொல்லு, குடும்ப பிரச்சனைய இப்படி போலீஸ் வரையா கொண்டு போவாங்க? நமக்குள்ளேயே பேசி தீர்த்துப்போம் என்று பதட்டத்தோடு கூறினான் இளங்கோ. வழக்கமாக இதுபோல் அவனுக்கு எதுவும் பிரச்சனை என்றால் பதறிக்கொண்டு உதவ முன்வரும் அகல்யா இப்போது கல்லாக நிற்பதைக் கண்டு, ஏய் என்னடி என இளங்கோ துவங்கவும், அப்படியே பண மோசடி கேஸையும் சேர்த்து போடுங்க ஆபீசர், வாங்கின கடனை கொடுக்காம மாச கணக்கா இழுத்து அடிக்கிறான் என்றார் அங்கு வந்த இளங்கோவுக்கு வட்டிக்கு பணம் கொடுத்திருந்த நபர். ஐயோ அண்ணே, நான் என்ன உங்களை ஏமாத்தவா போறேன்? ஏதோ குடும்ப பிரச்சனை, இப்போ பேசி தீர்த்துக்குவோம். நீங்க இதையெல்லாம் பார்த்து கவலைப்பட வேண்டாம். ரெண்டு நாள்ல நான் எல்லாம் கொடுத்துடுறேன் என்றான் கெஞ்சல் குரலில் இளங்கோ. இல்ல, இவர் சொல்றது எல்லாம் போய் எங்களுக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இவர் வாங்கின கடனுக்கு இவர் மட்டும்தான் பொறுப்பு. நீங்க என்ன முடிவு எடுக்க நினைச்சாலும் தாராளமா எடுக்கலாம் என்றிருந்தாள் முடிவான குரலில் அகல்யா. அடியை, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு என அவள் மேல் இளங்கோ பாய முயல அவனின் கையை பிடித்து மடக்கி இருந்தார் கான்ஸ்டபிள். மனசுல என்ன பெரிய சண்டியர்ன்னு நினைப்போ, நாங்க எல்லாம் இருக்கும்போதே துள்ளுறீங்க என்று அங்கேயே இளங்கோவை இரண்டு அடி போட, சார் சார் என இளங்கோ கதறியதையெல்லாம் துளியும் கணக்கில் எடுக்காமல் இளங்கோவை ஜீப்பை நோக்கி இழுத்து சென்றார் கான்ஸ்டபிள். Don't worry Anand, இனி இவன் வெளியே வராதது போல செஞ்சிடலாம், நீங்க இங்க கவனிங்க என்று விட்டு கிளம்பினார் இன்ஸ்பெக்டர். அதன் பின் ஆனந்த் மற்ற வேலைகளை முன்னின்று கவனிக்க துவங்க அவன் இயல்பாக இல்லை என்று புரிந்தாலும் யாராலும் அவனை நெருங்கி ஆறுதல் சொல்ல முடியவில்லை. ஏனெனில் அதற்கான சந்தர்ப்பத்தை ஆனந்த் யாருக்குமே தரவில்லை. தன்னை நெருங்கி யாரும் பேச துவங்கும் முன்னே ஏதோ வேலை இருப்பது போல் அங்கிருந்து நகர்ந்து விடுவான் ஆனந்த். அவன் தன் துக்கத்தை எல்லாம் உள்ளேயே வைத்து அழுத்திக் கொண்டிருப்பது ஆனந்தின் முக இறுக்கத்திலேயே தெரிந்தது. ஆராவின் திட்டப்படி சகுந்தலாவை எடுத்து செல்வதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் சுஜாவின் அன்னை வசந்தி கோமதியை அழைத்து கொண்டு அங்கு வந்தார். சிறிது நேரம் சகுந்தலாவின் அருகில் அமர்ந்திருந்த கோமதியை அதன் பின் சகுந்தலாவின் அறைக்குள் சென்று ஓய்வெடுக்க செய்தாள் ஆரா. அதன் பின் சகுந்தலாவை அங்கிருந்து அழைத்து செல்லும் வரை ஆனந்த் அவர் அருகிலேயே நின்று கொள்ள அவனின் நிலை அங்குள்ளவர்கள் அனைவருக்கும் சொல்லாமலேயே புரிந்தது. அதன் பின்னான சடங்குகள் துவங்கி சகுந்தலா தன் இறுதி பயணத்தை மேற்கொள்ள மகன், மகள், மருமகன், மருமகள், பேர குழந்தைகள் என அனைவரும் அவரை கண்ணீரோடு வழியனுப்பி வைத்தனர். அதற்கடுத்து கோமதியை பார்த்து கொள்வது எப்படி என்ற யோசனையோடு நின்றவளுக்கு வசந்தி கை கொடுத்தார். நீ கவலைப்படாத ஆரு, நான் உங்க அம்மா கூடவே தங்கி இருந்து அவளை பத்திரமா பாத்துக்கிறேன், நீ இங்க பாரு என்று அவர் சொல்லவும் அதுவரை மனதிற்குள் எப்படி இதை சரி செய்வது என்றிருந்த கவலை குறைய, thank you பெரியம்மா, எப்படி என்ன செஞ்சு சமாளிக்க போறேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க பெரியம்மா, அதுக்குள்ள அம்மா கூட இருந்து பார்த்துக்க நான் யாரையாவது ஏற்பாடு பண்ணுறேன் என்றாள் ஆரா.
உனக்கு உங்க அம்மா மேல இருக்க அக்கறை எனக்கும் என் தங்கச்சி மேல இருக்காதா? இப்படி நன்றி சொல்லி தள்ளி நிறுத்தாம இங்க இருந்து ஆக வேண்டியதை பாரு. எங்க இன்னைக்கும் நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு நிப்பியோன்னு நினைச்சு பயந்துகிட்டு இருந்தேன். அப்படி ஒரு எண்ணம் உனக்கு இருந்தா உன் கூட சண்டை போட்டாவது கோமதிய என் கூடவே கூட்டிட்டு போகத்தான் நினைச்சிருந்தேன். இப்போதான் நிஜமாவே நிம்மதியா இருக்குடா என்றார் வசந்தி. பெரியம்மா, என்ன என்ன அவ்வளவு மோசமானவளாவா நினைச்சிட்டீங்க? அன்னைக்கு அங்க அம்மாவுக்கு என் தேவை இருந்தது. அதான் யார் சொன்னதையும் கேட்காம நான் முடிவெடுத்தேன். இங்க இப்போ விஸ்வாவுக்கு என் தேவை இருக்கு. நான் தெளிவா இருக்கேன், சரியாதான் யோசிக்கிறேன் பெரியம்மா என்றாள் ஆரா. இல்லடா, நீ பின்விளைவுகளை பற்றி யோசிக்காம அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறியோன்னு எனக்கு ஒரு எண்ணம். அன்னைக்கு நான் கோமதிய ஹாஸ்பிட்டல்ல இருந்து என் கூட கூட்டிட்டு போறேன்னு சொல்லியும் நீ கேட்கல. இதுக்கு முன்னையும் இப்படித்தான் என துவங்கிவிட்டு வசந்தி அதற்கு மேல் எதுவும் சொல்லாமல் அப்படியே நிறுத்தவும் அவரை ஒரு ஆழ்ந்த பார்வை பார்த்தாள் ஆரா. இதுவே ஒரு பையன் அவங்க அம்மாவை இது போன்ற ஒரு நேரத்தில் கூட இருந்து பாத்துக்கிறேன்னு சொன்னா அதை நீங்க பொறுப்புன்னு சொல்லுவீங்க இல்ல பெரியம்மா? அதுவே பொண்ணு செஞ்சா பின்விளைவுகளை பத்தி யோசிக்கல, திமிரா அவ இஷ்டத்துக்கு முடிவெடுக்கிறா, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்னு எல்லாம் தான் பெயர் கிடைக்கும் இல்லையா? ஆனா அப்படியெல்லாம் கிடைச்சாலும் I don't care. நான் தப்பா எதுவும் செய்யலைங்கிற எண்ணமும் நம்பிக்கையும் எனக்கு இருந்தா போதும். அதை நான் யாருக்கும் நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் எனக்கு இல்லை. அன்னைக்கு நான் வேண்டாம்னு சொன்னதுக்கும் இன்னைக்கு நான் சரின்னு சொல்றதுக்கும் ஒரே காரணம்தான் இருக்கு பெரியம்மா. அன்னைக்கு அங்க ஒரு மகளா அவங்களுக்கு என்னுடைய தேவை இருந்தது. இன்னைக்கு இங்க ஒரு மருமகளா இவங்களுக்கு என்னுடைய தேவை இருக்கு. எங்கே என்னுடைய தேவை இருக்கோ அங்க நான் இருக்கேன், அவ்வளவுதான். இது திமிரோ யாரையும் மதிக்காம முடிவெடுக்கிறதோ பின் விளைவுகளை யோசிக்காம பேசுறதோ இல்லை. அம்மாவுக்கு வேறு பசங்க இருந்திருந்து அப்போதும் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருந்தா நீங்க அப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனா என்ன தவிர அவங்களுக்கு வேற யார் இருக்கா? இப்படி ஒரு நிலையில அவங்கள நான் தானே பாத்துக்கணும். கல்யாணம் ஆகிட்டா எனக்கு பொறுப்பு இல்லைன்னு ஆகிடுமா? இல்ல நான் அவங்களுக்கு பொண்ணுதான் இல்லைன்னு ஆகிடுமா என்ன? ஏன் அம்மாவை பாத்துக்கிற பொறுப்பு எப்பவும் எனக்கு இருக்கு என்றாள் ஆரா. இதோ இப்போ கூட அம்மாவை இங்கேயே தங்க சொல்லி என்னால வற்புறுத்த முடியும். ஆனா அது அவங்களுக்கு எவ்வளவு சங்கடமான ஒரு விஷயம்னு எனக்கு புரிஞ்சதால தான் இப்போ வரைக்கும் நான் அதை பத்தி அம்மா கிட்ட எதுவும் பேசல. நீங்க நினைக்கிற மாதிரி நான் இல்ல பெரியம்மா, புரிஞ்சுக்கோங்க என்றாள் தனிவாகவே ஆரா.
இல்லடா, நான் உன்னை தப்பா நினைக்கல என வசந்தி அவளை சமாதானம் செய்ய முயலவும், தப்பாவே நினைச்சாலும் பரவாயில்ல, அதை நான் தப்பா எடுக்கலன்னு தான் சொல்றேன் பெரியம்மா. இன்னைக்கு உங்க உதவி எனக்கு தேவை, அதை யோசிக்காம நான் உங்ககிட்ட கேக்குறேன். அதே போல எனக்கு தேவைப்பட்டிருந்தால் அன்னைக்கும் நிச்சயமா கேட்டிருப்பேன். எல்லா நேரமும் நான் இன்னொருத்தர் உதவியை எதிர்பார்த்து வாழ முடியாது இல்லையா பெரியம்மா? என்னால முடியலன்னா நான் கேட்கலாம். சும்மாவே கேட்டா நீங்களே கூட செய்ய மாட்டீங்க. இன்னைக்கு இருக்க சூழ்நிலை வேற, அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற. சரி விடுங்க, இதை பத்தி பேசிட்டே இருந்தா முடிவே இருக்காது. நீங்க இப்போ கிளம்புங்க, எனக்கும் இங்க வேலை இருக்கு என அவர்களை வழி அனுப்பி வைத்துவிட்டு உள்ளே சென்றாள் ஆரா. அங்கு ஆளுக்கு ஒரு மூலையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த அகல்யா, கீதா, கஸ்தூரியை தொல்லை செய்ய விரும்பாமல் அடுத்தடுத்து நடக்க வேண்டிய வேலைகளை அனைத்தையும் thank you inspector, நான் நாளைக்கு வந்து நீங்க கேட்டது போல எழுதி கொடுக்குறேன். நான் சொன்னதுக்கெல்லாம் என்கிட்ட சாட்சி இருக்கு. இவன் இங்க வந்து கலாட்டா செஞ்சதுக்கு ஆதாரமா சிசிடிவி காட்சி இருக்கு. பல பொண்ணுங்க கூட சுத்தினதுக்கு போட்டோ ஆதாரம் இருக்கு என்றான் ஆனந்த். அதை கேட்டு திகைத்த இளங்கோ, அகல் என்ன இதெல்லாம், உன் தம்பிக்கிட்ட சொல்லு, குடும்ப பிரச்சனைய இப்படி போலீஸ் வரையா கொண்டு போவாங்க, நமக்குள்ளேயே பேசி தீர்த்துப்போம் என்று பதட்டத்தோடு கூறினான் இளங்கோ. வழக்கமாக இதுபோல் அவனுக்கு எதுவும் பிரச்சனை என்றால் பதறிக்கொண்டு உதவ முன்வரும் அகல்யா இப்போது கல்லாக நிற்பதைக் கண்டு, ஏய் என்னடி என இளங்கோ துவங்கவும், அப்படியே பண மோசடி கேஸையும் சேர்த்து போடுங்க ஆபீசர், வாங்கின கடனை கொடுக்காம மாச கணக்கா இழுத்து அடிக்கிறான் என்றார் அங்கு வந்த இளங்கோவுக்கு வட்டிக்கு பணம் கொடுத்திருந்த நபர். ஐயோ அண்ணே, நான் என்ன உங்களை ஏமாத்தவா போறேன்? ஏதோ குடும்ப பிரச்சனை, இப்போ பேசி தீர்த்துக்குவோம். நீங்க இதையெல்லாம் பார்த்து கவலைப்பட வேண்டாம். ரெண்டு நாள்ல நான் எல்லாம் கொடுத்துடுறேன் என்றான் கெஞ்சல் குரலில் இளங்கோ. இல்ல, இவர் சொல்றது எல்லாம் போய் எங்களுக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இவர் வாங்கின கடனுக்கு இவர் மட்டும்தான் பொறுப்பு. நீங்க என்ன முடிவு எடுக்க நினைச்சாலும் தாராளமா எடுக்கலாம் என்றிருந்தாள் முடிவான குரலில் அகல்யா. அடியை, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு என அவள் மேல் இளங்கோ பாய முயல அவனின் கையை பிடித்து மடக்கி இருந்தார் கான்ஸ்டபிள். மனசுல என்ன பெரிய சண்டியர்ன்னு நினைப்போ, நாங்க எல்லாம் இருக்கும்போதே துள்ளுறீங்க என்று அங்கேயே இளங்கோவை இரண்டு அடி போட, சார் சார் என இளங்கோ கதறியதையெல்லாம் துளியும் கணக்கில் எடுக்காமல் இளங்கோவை ஜீப்பை நோக்கி இழுத்து சென்றார் கான்ஸ்டபிள்.
Don't worry Anand, இனி இவன் வெளியே வராதது போல செஞ்சிடலாம், நீங்க இங்க கவனிங்க என்று விட்டு கிளம்பினார் இன்ஸ்பெக்டர். அதன் பின் ஆனந்த் மற்ற வேலைகளை முன்னின்று கவனிக்க துவங்க அவன் இயல்பாக இல்லை என்று புரிந்தாலும் யாராலும் அவனை நெருங்கி ஆறுதல் சொல்ல முடியவில்லை. ஏனெனில் அதற்கான சந்தர்ப்பத்தை ஆனந்த் யாருக்குமே தரவில்லை. தன்னை நெருங்கி யாரும் பேச துவங்கும் முன்னே ஏதோ வேலை இருப்பது போல் அங்கிருந்து நகர்ந்து விடுவான் ஆனந்த். அவன் தன் துக்கத்தை எல்லாம் உள்ளேயே வைத்து அழுத்திக் கொண்டிருப்பது ஆனந்தின் முக இறுக்கத்திலேயே தெரிந்தது. ஆராவின் திட்டப்படி சகுந்தலாவை எடுத்து செல்வதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் சுஜாவின் அன்னை வசந்தி கோமதியை அழைத்து கொண்டு அங்கு வந்தார். சிறிது நேரம் சகுந்தலாவின் அருகில் அமர்ந்திருந்த கோமதியை அதன் பின் சகுந்தலாவின் அறைக்குள் சென்று ஓய்வெடுக்க செய்தாள் ஆரா. அதன் பின் சகுந்தலாவை அங்கிருந்து அழைத்து செல்லும் வரை ஆனந்த் அவர் அருகிலேயே நின்று கொள்ள அவனின் நிலை அங்குள்ளவர்கள் அனைவருக்கும் சொல்லாமலேயே புரிந்தது. அதன் பின்னான சடங்குகள் துவங்கி சகுந்தலா தன் இறுதி பயணத்தை மேற்கொள்ள மகன், மகள், மருமகன், மருமகள், பேர குழந்தைகள் என அனைவரும் அவரை கண்ணீரோடு வழியனுப்பி வைத்தனர். அதற்கடுத்து கோமதியை பார்த்து கொள்வது எப்படி என்ற யோசனையோடு நின்றவளுக்கு வசந்தி கை கொடுத்தார். நீ கவலைப்படாத ஆரு, நான் உங்க அம்மா கூடவே தங்கி இருந்து அவளை பத்திரமா பாத்துக்கிறேன், நீ இங்க பாரு என்று அவர் சொல்லவும் அதுவரை மனதிற்குள் எப்படி இதை சரி செய்வது என்றிருந்த கவலை குறைய, thank you பெரியம்மா, எப்படி என்ன செஞ்சு சமாளிக்க போறேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க பெரியம்மா, அதுக்குள்ள அம்மா கூட இருந்து பார்த்துக்க நான் யாரையாவது ஏற்பாடு பண்ணுறேன் என்றாள் ஆரா. உனக்கு உங்க அம்மா மேல இருக்க அக்கறை எனக்கும் என் தங்கச்சி மேல இருக்காதா? இப்படி நன்றி சொல்லி தள்ளி நிறுத்தாம இங்க இருந்து ஆக வேண்டியதை பாரு. எங்க இன்னைக்கும் நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு நிப்பியோன்னு நினைச்சு பயந்துகிட்டு இருந்தேன். அப்படி ஒரு எண்ணம் உனக்கு இருந்தா உன் கூட சண்டை போட்டாவது கோமதிய என் கூடவே கூட்டிட்டு போகத்தான் நினைச்சிருந்தேன். இப்போதான் நிஜமாவே நிம்மதியா இருக்குடா என்றார் வசந்தி. பெரியம்மா, என்ன என்ன அவ்வளவு மோசமானவளாவா நினைச்சிட்டீங்க? அன்னைக்கு அங்க அம்மாவுக்கு என் தேவை இருந்தது, அதான் யார் சொன்னதையும் கேட்காம நான் முடிவெடுத்தேன். இங்கே இப்போ விஸ்வாவுக்கு என் தேவை இருக்கு, நான் தெளிவா இருக்கேன், சரியாதான் யோசிக்கிறேன் பெரியம்மா என்றாள் ஆரா. இல்லடா, நீ பின்விளைவுகளை பற்றி யோசிக்காம அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறியோன்னு எனக்கு ஒரு எண்ணம். அன்னைக்கு நான் கோமதிய ஹாஸ்பிட்டல்ல இருந்து என் கூட கூட்டிட்டு போறேன்னு சொல்லியும் நீ கேட்கல. இதுக்கு முன்னையும் இப்படித்தான் என துவங்கிவிட்டு வசந்தி அதற்கு மேல் எதுவும் சொல்லாமல் அப்படியே நிறுத்தவும் அவரை ஒரு ஆழ்ந்த பார்வை பார்த்தாள் ஆரா. இதுவே ஒரு பையன் அவங்க அம்மாவை இது போன்ற ஒரு நேரத்தில் கூட இருந்து பாத்துக்கிறேன்னு சொன்னா அதை நீங்க பொறுப்புன்னு சொல்லுவீங்க இல்ல பெரியம்மா? அதுவே பொண்ணு செஞ்சா பின்விளைவுகளை பத்தி யோசிக்கல, திமிரா அவ இஷ்டத்துக்கு முடிவெடுக்கிறா, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்னு எல்லாம் தான் பெயர் கிடைக்கும் இல்லையா?
ஆனா அப்படியெல்லாம் கிடைச்சாலும் I don't care. நான் தப்பா எதுவும் செய்யலைங்கிற எண்ணமும் நம்பிக்கையும் எனக்கு இருந்தா போதும். அதை நான் யாருக்கும் நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் எனக்கு இல்லை. அன்னைக்கு நான் வேண்டாம்னு சொன்னதுக்கும் இன்னைக்கு நான் சரின்னு சொல்றதுக்கும் ஒரே காரணம்தான் இருக்கு பெரியம்மா. அன்னைக்கு அங்க ஒரு மகளா அவங்களுக்கு என்னுடைய தேவை இருந்தது. இன்னைக்கு இங்க ஒரு மருமகளா இவங்களுக்கு என்னுடைய தேவை இருக்கு. எங்கே என்னுடைய தேவை இருக்கோ அங்க நான் இருக்கேன், அவ்வளவுதான். இது திமிரோ யாரையும் மதிக்காம முடிவெடுக்கிறதோ பின் விளைவுகளை யோசிக்காம பேசுறதோ இல்லை. அம்மாவுக்கு வேறு பசங்க இருந்திருந்து அப்போதும் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருந்தா நீங்க அப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனா என்ன தவிர அவங்களுக்கு வேற யார் இருக்கா? இப்படி ஒரு நிலையில அவங்கள நான் தானே பாத்துக்கணும். கல்யாணம் ஆகிட்டா எனக்கு பொறுப்பு இல்லைன்னு ஆகிடுமா? இல்ல நான் அவங்களுக்கு பொண்ணுதான் இல்லைன்னு ஆகிடுமா என்ன? ஏன் அம்மாவை பாத்துக்கிற பொறுப்பு எப்பவும் எனக்கு இருக்கு என்றாள் ஆரா. இதோ இப்போ கூட அம்மாவை இங்கேயே தங்க சொல்லி என்னால வற்புறுத்த முடியும். ஆனா அது அவங்களுக்கு எவ்வளவு சங்கடமான ஒரு விஷயம்னு எனக்கு புரிஞ்சதால தான் இப்போ வரைக்கும் நான் அதை பத்தி அம்மா கிட்ட எதுவும் பேசல. நீங்க நினைக்கிற மாதிரி நான் இல்ல பெரியம்மா, புரிஞ்சுக்கோங்க என்றாள் தனிவாகவே ஆரா. இல்லடா, நான் உன்னை தப்பா நினைக்கல என வசந்தி அவளை சமாதானம் செய்ய முயலவும், தப்பாவே நினைச்சாலும் பரவாயில்ல, அதை நான் தப்பா எடுக்கலன்னு தான் சொல்றேன் பெரியம்மா. இன்னைக்கு உங்க உதவி எனக்கு தேவை. அதை யோசிக்காம நான் உங்ககிட்ட கேக்குறேன். அதே போல எனக்கு தேவைப்பட்டிருந்தால் அன்னைக்கும் நிச்சயமா கேட்டிருப்பேன். எல்லா நேரமும் நான் இன்னொருத்தர் உதவியை எதிர்பார்த்து வாழ முடியாது இல்லையா பெரியம்மா? என்னால முடியலன்னா நான் கேட்கலாம். சும்மாவே கேட்டா நீங்களே கூட செய்ய மாட்டீங்க. இன்னைக்கு இருக்க சூழ்நிலை வேற, அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற. சரி விடுங்க, இதை பத்தி பேசிட்டே இருந்தா முடிவே இருக்காது. நீங்க இப்போ கிளம்புங்க, எனக்கும் இங்க வேலை இருக்கு என அவர்களை வழி அனுப்பி வைத்துவிட்டு உள்ளே சென்றாள் ஆரா. அங்கு ஆளுக்கு ஒரு மூலையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த அகல்யா, கீதா, கஸ்தூரியை தொல்லை செய்ய விரும்பாமல் அடுத்தடுத்து நடக்க வேண்டிய வேலைகளை தன் பொறுப்பில் எடுத்துக்கொண்டு செய்ய துவங்கினாள் ஆரா. ஆராவுக்கு இதிலெல்லாம் கொஞ்சமும் அனுபவம் இல்லை. இப்படியான சூழ்நிலைகளை கையாண்டோ வேலைகளை செய்தோ பழக்கம் இல்லாதவளுக்கு இதுதான் முதல் முறை என்பதால் பல சந்தேகங்களும் பல கேள்விகளும் அடுத்தடுத்து எழ எப்படி என்ன என்ற குழப்பம் தோன்ற அவர்கள் உறவில் இருந்த ஒரு வயதான பெண்மணியிடம்தான் ஆரா அனைத்தையும் கேட்டு எழுதி வைத்துக் கொண்டிருந்தவள். காலை முதலே அதன்படிதான் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருந்தாள். ஆனால் அப்போதும் இடையில் வேறு யாராவது வந்து எதையாவது குழப்பிவிட்டு செல்ல மீண்டும் வந்த வயதானவரிடமே சென்று அதற்கு விளக்கம் கேட்டு சென்று நின்றாள் ஆரா. ஒவ்வொன்றையும் இப்படி கேட்டு தெளிவுபடுத்தி கொண்டே செய்து கொண்டிருந்தவள் எங்கும் எதிலும் எந்த குறையும் சகுந்தலாவின் இறுதி ஊர்வலத்திலோ இல்லை, அதன் பிறகான எந்த ஒரு சடங்கிலோ வந்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் உறுதியாக இருந்தாள் ஆரா.
சில மன சங்கடங்கள் இருந்தாலும் பிள்ளைகள், பேரன், பேத்திகள் என நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றவருக்கு அதன் பிறகும் அந்த நிறைவையும் மன அமைதியையும் எல்லா வகையிலும் கொடுக்க முயன்றாள் ஆரா. தகனம் செய்ய சென்றிருந்தவர்கள் வீடு திரும்ப துவங்கி இருக்க அவர்களுக்கு தேவையானதையெல்லாம் வாயிலில் நின்று அகல்யா எடுத்து கொடுத்து கொண்டிருந்தாள். அகல்யா கொடுத்த சொம்பு தண்ணீரில் கால்களை கழுவிக்கொண்டு உள்ளே நுழைந்தவர்கள் அங்கு பெரிதாக வைக்கப்பட்டிருந்த சகுந்தலாவின் புகைப்படத்தின் முன் ஏற்றப்பட்டு இருந்த விளக்கை சென்று பார்த்துவிட்டு அருகில் இருந்து விபூதியை எடுத்து நெற்றியில் வைத்தவாறே ஒவ்வொருவரும் விலகி சென்று அமர்ந்தனர். அதேபோல் அனைத்தையும் செய்து கொண்டிருந்தாலும் வீட்டிற்குள் நுழைந்ததில் இருந்து ஆனந்தின் விழிகள் ஆராவையே தேடி அலைந்து கொண்டிருக்க அவள் மட்டும் அவன் கண்களில் படவே இல்லை. மற்ற அனைவரும் பார்வையில் படும் இடத்தில் இருக்க ஆரா மட்டும் அங்கு இல்லாததைக் கண்டு மனம் தவிக்க அவசரமாக மற்றவர் கவனத்தை கவராமல் அங்கிருந்து மெல்ல நகர்ந்து சகுந்தலாவின் அறையில் அமர வைக்கப்பட்டிருந்த கோமதியை காண சென்றான் ஆனந்த். அங்கு யாரும் இல்லாத அறையே அவனை வரவேற்க அவரும் இங்கு இல்லை என்பதை புரிந்து கொண்டவன் ஒருவேளை கோமதியோடு ஆராவும் கிளம்பி சென்று விட்டாலோ என்றே எண்ணினான். போயிட்டாளா? நிஜமாவே போயிட்டாளா? என்னை இப்படியே விட்டுட்டு போயிட்டாளா என்று மனம் கிடந்து அடித்து கொள்ள தன் முக மாற்றத்தை கூட வெளியில் காண்பிக்க முடியாமல் அருகில் இருந்த கதவின் மேலே சாய்ந்து கைகளை கட்டிக்கொண்டு நின்று கொண்டான் ஆனந்த். வாயில் பக்கம் இருந்து யாராவது வரும்போதும் ஒவ்வொரு முறையும் அது ஆராவாக இருக்குமோ என நிமிர்ந்து பார்த்து ஏமாந்து விழிகளை தலைத்து கொண்டிருந்தவனுக்கு ஆராவின் இந்த செயலை மனம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்தது. அவ என்ன விஷயமா இங்க வந்தாலோ அது முடிஞ்சதும் கிளம்பிட்டா. இதுல உனக்கு ஏன் இவ்வளவு ஷாக்? அவ உனக்காகவா வந்தா என தனக்கு தானே கேட்டு மனதை திசை திருப்ப முயன்றும் முடியாமல் மோசமாக தோற்றான். ஓரளவு ஆனந்த் இதை எதிர்பார்த்து இருந்திருந்தால் இவ்வளவு ஏமாற்றம் தோன்றி இருக்காதோ என்னவோ. ஆனால் அவன் இருந்த மனநிலையில் இதை பற்றி எல்லாம் யோசிக்க கூட அவனுக்கு தோன்றவில்லை. அதில் உண்டான வெளிப்படுத்த முடியாத தவிப்பும் வலியும் மலையளவு மனதில் குவிந்திருக்க அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் அவசரமாக தன் அறையை நோக்கி விரைந்தான் ஆனந்த். ஆனந்த் மேலே ஏறி செல்வதைக் கண்ட அகல்யா குணாவின் பக்கம் திரும்பி நீயும் குளிச்சுட்டு வா என கூறவும் அவனும் தன் அறையை நோக்கி நகர்ந்தான். இவர்கள் வருவதற்கு முன்பே பெண்கள் எல்லாம் குளித்துவிட்டு இருக்க காலையில் இருந்து யாரும் சாப்பிடல, பிள்ளைகளுக்கு சாப்பிட ஏதாவது ஏற்பாடு செய்யுங்கப்பா என்றார் அந்த வயதான பெண்மணி. இதோ செஞ்சிடலாம் பாட்டி என்று அருகில் இருந்தவர் குரல் கொடுக்கவும் அதற்கான வேலைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தது. மூடியிருந்த தன் அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த ஆனந்த் அதே நேரம் குளியல் அறையில் இருந்து குளித்து முடித்து தலையில் கட்டிய துண்டோடு வெளியில் வந்து கொண்டிருந்த ஆராவைக் கண்டு அப்படியே அசையாமல் மறந்து நின்று விட்டான்.
அவள் இங்கு இருப்பாள் என அவன் துளியும் எதிர்பார்த்து இருக்கவில்லை. அதற்கு ஏற்றாற்போல் எங்கும் ஆராவை காணாமல் போகவே அவள் நிச்சயமாக கிளம்பிவிட்டிருப்பாள் என்ற முடிவுக்கே வந்து விட்டிருந்தவனுக்கு தன் அறைக்குள் இருந்து இவ்வளவு இயல்பாக குளித்து முடித்து வெளியில் வந்தவளை கண்ட நொடி திகைப்பை தவிர வேறு எதுவும் தோன்றவில்லை. இது நிஜம்தானா இல்லையா என்பது போல ஆனந்த் அசையாமல் நின்றிருக்க, ஓ வந்துட்டீங்களா, நீங்க வர்றதுக்குள்ள குளிச்சுட்டு வந்துடலாம்னு நினைச்சேன், அங்க எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா என கேட்டவளுக்கு ஆனந்திடம் இருந்து எந்த பதிலும் வராமல் போனதோடு அவன் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு உண்டான குழப்பத்தோடு ஆனந்தை நெருங்கியவள், என்னாச்சு விஸ்வா, ஏதாவது பிரச்சனையா என்றாள் கவலையான குரலில். ஆரா.